அதனால தான் இப்போ போஸ்ட் ஆஃபீஸ் ஜாப் வந்து லாஸ்ட் மந்த்லாம் ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு போட்டிருந்தாங்க. இப்போ ரெண்டாவது மெரிட் லிஸ்ட் வந்து நேற்று ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த பதிவு போட்டிருந்தேன். இப்போ லைவ்ல போட்டிருக்கேன். நீங்கள் அந்த எப்படி செக் பண்ணி பார்க்குறது எல்லாமே வந்து நான் உங்களுக்கு இந்த லைவ்லேயே நான் சொல்லிடுவேன். டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து உங்களுக்கு வந்து அந்த லிங்க் கொடுப்பேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ரோல் நம்பரோ ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரோ உங்களுக்கு என்ன கிடச்சதோ அதை வச்சு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சீக்கிரம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்கள் லிஸ்ட் இதில் இருந்தால் நெக்ஸ்ட் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ஸ்டேஜுக்கு போகும். ஸோ மிஸ் பண்ணாமல் இதை சீக்கிரம் பார்த்துக்கோங்க. இப்போ லைவ் ஸ்ட்ரீம் முடிஞ்சதும் நான் வந்து அந்த லிங்க் அதில் கொடுக்குறேன். நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு உங்கள் ரிசல்ட் செக் பண்ணி பார்த்துக்கிட்டு நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு தயாராகிக்கோங்க. சப்போஸ் இது இல்லைன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஜிடிஎஸ் ரிசல்ட் போடுவாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இது சொல்றதுக்காக ஃபஸ்ட்டே பாதி கட் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஜாப் வந்து முழுக்க முழுக்க 10th mark merit list வச்சு தான் உங்களுக்கு போடுறாங்க. நல்ல ஒரு ஜாப் வேகன்சி தான். உங்களுக்குள்ளது இருந்துன்னா கட்டாயம் இந்த லிங்கில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. என்னோடய வேலையை குறைக்கிறதுக்காக தான் நான் இது போடுறேன். அதையே திருப்பி எனக்கே ரிப்ளை அடிப்பாங்க, இதை நீங்கள் எனக்கு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அது இப்போ எந்த டைமுமே இல்லாதனால தான் நான் வந்து இந்த லைவ்ல வந்தது. இப்போ உங்களுக்கு சிரமமும் இருக்கக்கூடாது, எனக்கும் சிரமம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த லிங்கை போடுறேன். செக் பண்ணி பார்த்து ரிசல்ட் இருந்தால் பார்த்துக்கோங்க. அப்படியே ரிப்பீட் அடிச்சிடாதீங்க. கொஞ்சம் திரும்பவும் அதான் அந்த கோரிக்கை வைக்கிறது. இனி அடுத்த தேர்ட் ரிசல்ட் எப்போ போடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட்டு லைவ் ஸ்ட்ரீம் வரும்போது நான் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முக்கியமாக வீடியோ பிடிக்கிறதுக்காக சொல்லலை, ஏன்னா யாரெல்லாம் வந்து நம்ம வீடியோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்களோ அப்போ தான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக நம்ம ஷார்ட்ஸோ இல்லை வீடியோவோ இல்லை லைவ் ஸ்ட்ரீமோ வந்து உங்களுக்கு வந்து இமீடியட்டாக அப்பியர் ஆகும். ஸோ அதனால் வந்து நீங்கள் சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல தகவல் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களது நான் உங்கள் அம்பேத். Thank you.